காய்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து சாமான் தேய்க்கிற scrubber. நான் வந்து நம்ம இப்போ ஒன்று ஒன்றா வாங்குவோம் கடையில். அது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று வாங்கிட்டு வருவோம். அது தேஞ்சு போச்சுன்னா அந்நேரத்துக்கு ஐயோ மறந்துட்டுமே, இப்போ சாமான் தேய்க்கிறதுக்கு scrubber இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இதில் நிறைய குவான்டிட்டியும் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு அவசியம் தேவை, அந்நேரத்துக்கு ஓட தேவையில்லை கடைக்கு. ஸோ நம்ம மறந்துடுவோம், ஏதாவது ஒரு ஞாபகப்படுத்திகிட்டே போவோம், இதை வாங்கணும்னு நினப்போம். ஆனால் வாங்கும்போது மறந்துடுவோம். சாமான் தேய்க்க உட்காரும் போது தான் தெரியும், அடடா நம்ம scrubber வாங்கணும்னு நினச்சோமே மறந்துட்டுமே அப்படின்ட்டு. அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி scrubber அப்படியே வாங்கிக்கோங்க. இதில் பாருங்கள், 12 பீஸுக்கு மேலே இருக்குது. இதில் நாங்கள் இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்துடுவோம். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா, நாங்கள் சரவணாவில் வாங்கினோம், 70 ரூபாங்க. 70 ரூபா இந்த scrubber. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸாக இருக்கும். அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அவசரத்துக்கு நமக்கு வீட்டில் இருந்தால் யூஸாக இருக்கும். நல்லாவே இருக்குங்க இந்த scrubber, தாராளமாக வாங்கலாம் 70 ரூபாய்க்கு. இதில் 12 பீஸ் மேலே இருக்கும், தாராளமாக வாங்கிக்கலாங்க.